உடம்புல இருந்து உயிர் பிரியும் போது அந்த உடம்புல இருந்த சாமி எப்படி மாறும்? ஒரு சாமி ஒருத்தர் மேலே இருக்கு அப்படின்னா அவர் காலத்துக்கு பிறகு அந்த சாமி அந்த தேகத்தை விட்டு மற்றொரு தேகத்துக்கு எப்படி மாறும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதைத்தான் குருவும் குலைன்னு சொல்லுவாங்க. எப்படி? குருவும் குலையும். இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவர் சாமியாடியா இருக்காரு. அவருக்கு அவர் அந்த நாள் ஆக ஆக வயசு ஆனதுக்கப்புறம் அவருடைய அந்த இயற்கை மரணத்தை அடையும் போது அவர் மேலே இருக்கிற சாமி வேற பக்கம் மாறணும்ல. இந்த தேகத்துக்கு ஒரு முடிவு இருக்கு, ஆனா இந்த தேகத்துல வாழ்ற அந்த சக்தி முடிவில்லாதது. அப்ப அது வம்சாவளியா தலைமுறை தலைமுறையா வாழையடி வாழையா அந்த சக்தி மாறி நின்று காத்து வர்றதான் நம்மளுடைய குலதெய்வங்கள். சரிங்க, ஒருத்தர் இருக்காரு, அவர் மேல சாமி வருது, சாமியாடி நல்லா அருள்வாக்கு சொல்றாரு. அருள்வாக்கு சொல்றது மட்டும் இல்லாம ஒரு மருளாடியாவும் இருக்கார். மருளாடிங்கிறது இருக்கிற பிரச்சனையை முன்ன நின்று அச்சப்படாம எதிர்த்து நின்று மக்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறவர். எப்படி இந்த இது போன்ற தீவினைகள்லாம் இருக்கும்ல, இந்த பில்லி சூனியம் செய்வினை ஏவல் பேய் பிசாசு இது போன்ற எல்லாத்தையும் ஒரு மருளாடியா நின்று காத்து கொடுக்குறவர் அவர். அவர் மேல சாமி ஊக்கமா இருக்கு. அப்ப அவருடைய காலம் முடியுது. காலம் முடியும் போது அவர் என்ன பண்றாரு, அவருக்கு தெரியுது, அதாவது உடம்பு நலிவான பின்பு அவருக்கு தோணலை, ஆனா காலம் ஆக ஆக அவருடைய உடலான அந்த உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாக அது பழுதாக ஆக ஒரு காலம் வரும்போது என்ன பண்றாரு, அவர் தன்னுடைய மகனை அழைக்கிறார். மகனை அழைச்சு என்ன பண்றாரு, எப்பா இது மாதிரி நம்ம சாமியை இனி நீ கொண்டு செலுத்தணும், அதுபடி நீ நல்லபடியா நீயே இனி உன் வாழ்க்கை முறையில நீ நடந்து வரணுமப்பா அப்படின்னு என்ன பண்றாரு, குருவுங்குலை ஒரு எலுமிச்சங்கனி, கொஞ்சம் விபூதி, அதுல கொஞ்சம் வேப்பிலை, அதை வச்சு கையில வச்சு தன்னுடைய மகனுக்கு கொடுத்துட்டு அவர் போட்டிருக்க ஒரு கை காப்பு இருக்குல்ல, அந்த காப்பை கலட்டி அவருடைய மகனுக்கு போட்டு விடுறார். போட்ட உடனே அடுத்த அன்று அன்று இரவு முடிஞ்சு மறுநாள் வந்து அவருடைய உயிர் அந்த தேகத்தை விட்டு பிரியுது. அப்ப அந்த சாமி ஏன் இவ்வளவு காலம் சொல்லலை, அந்த நேர காலகட்டம் வரும்போது மட்டும் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் மேல இருக்கிற தெய்வம் எப்பா நீயே குருவுங்களை கொடுத்துருன்னு உத்தரவு அவருக்கு கொடுத்ததால அவர் தன்னுடைய மகனுக்கு அதை மாத்துறாரு. குருவுங்களை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இறக்கு இருக்கு இருக்கும்போது செய்வாங்க, இல்லை இருக்கும்போது குருவுங்களை கொடுக்கலன்னா இறந்த பின்பு கூட செய்வாங்க. அதெல்லாம் நடக்கும். அப்ப அந்த இடத்துல அவர் கொடுக்கறது ஒரு எலுமிச்சங்கனி, அதே சமயம் ஒரு விபூதி, ஒரு வேப்பிலை, கையில போட்டிருக்க காப்பு.
இதை நீ வச்சு நீ வணங்கி என் மேலே வந்த சாமி உன்கிட்டையும் நின்று ஒரு காலகட்டம் வரும்போது உன்னைய தொடுமப்பா அப்படின்னு சொல்லி அவர் மறைகிறார். சரி, இது வந்து ஒரு ஆணுக்கு. இதே மாதிரி ஒரு அம்மா, ஒரு அம்மாவுக்கு சாமி வருது. சாமி வந்து நல்லா சாமி ஆடி வர்றாங்க, நல்லா வர்ற சனங்களுக்கு விபூதியை போட்டு ஒரு அருள் வாக்க சொல்லி வர்றாங்க. அந்த அம்மா மேலே வர்ற சாமி நல்லா கொஞ்சம் ஆதிக்கமான தெய்வம், ஒரு பெண் தெய்வம். எப்படி சொல்கிறது அப்படின்னா, இருக்கிற உடன் தெய்வங்கள் எல்லாத்தையும் பராமரிக்கிற தெய்வம். அப்போ அந்த அம்மாவுக்கு வயசு ஆக ஆக என்ன ஆகுது, ரொம்ப படுத்த படுக்கை ஆகுது. அப்போ அந்த அம்மா மேலே இருக்கிற அந்த சாமி என்ன பண்ணுது, அந்த அம்மா குருவுங்களை கொடுக்கல, அந்த அம்மா மேலே இருக்கிற சாமி கொடுக்கல, வேற ஒரு பெண்மணி, அதே கும்பல இருக்க ஒரு பெண்மணி வருது. பெண்மணி வந்த உடனே, ஆத்தா என்னத்தா நல்லா தானே இருந்த, திடீர்னு என்னத்தா இப்படி இப்படி படுத்து படுத்த படுக்கை ஆகிட்ட, ஒன்றும் கவலைப்படாதத்தா அப்படின்னு அந்த அம்மா ஆறுதலை சொல்லி, அதுக்கு அந்த அம்மா யாரு, அந்த வயசான அம்மா திருப்பி பதில் சொல்லுது, இல்லத்தா நான் ரொம்ப காலம் வாழ்ந்துட்டேன், இனி வாழ மாட்டேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அதுக்கு அத்தா அப்படிலாம் நீ பேசாத, நீ இதுக்கு முன்னாடியும் படுத்த, நாங்கள் ஊசி போட்டு உன்னை நல்லா எந்திரிச்சு வைக்கலையா, நீ ஏப்பா ஏத்தா இப்படி நீ மனசை போட்டு இப்படி குழப்புற? இல்லைம்மா இப்போ எனக்கு குத்துற ஊசி கூட அந்த மருந்து உள்ளே ஏற மாட்டுது, ஓ அந்த தோல் வழியே வெளியே வந்துடுதுமா, அந்தளவு உடம்பு பலவீனம் ஆயிடுச்சு தாயி, நீ ஒன்றும் குழப்பாதாத்தா, நான் உனக்கு கூழு காய்ச்சி கொண்டு வரேன், நீ இரு அப்படின்னு அந்த அம்மா போகுது. அந்த அம்மாவோட கையை அந்த வயசான அம்மா விடலை, கையை இறுக்க பிடிச்சிக்கிச்சு. இறுக்க பிடிச்ச உடனே அந்த அம்மாவுக்கு போக மனசு இல்லை. ஏன்னா அந்த அம்மா மேலேயும் ஒரு சாமி வருது. சாமி வருது, இறுக்க பிடிச்சி அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த வயசான அம்மா கொஞ்சம் அனத்த ஆரம்பிக்க அந்த அம்மா மேலே அந்த அந்த பெண்மணி யார் கையை பிடிச்சிச்சோ அந்த பெண்மணி மேலே சாமி வருதுங்க. ஜிமு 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 ஜிமுன்னு புல்லரிச்சு அந்த பெண்மணி மேலே வர்ற சாமி அந்த அம்மாவுக்கு காட்சி கொடுக்குது. எப்படி காட்சி கொடுக்குது? என்ன ஏன் இப்படி கலங்கி நிற்கிற, கவலைப்படாத, உனக்கு நீ சேர்ற இடத்த உனக்கு வாழ்கிற காலத்தில் எப்படி நான் கூட நின்று வணங்கி வந்தனோ அதே மாதிரி நீ சேர்ற இடத்துக்கு உனக்கு துணையாக வந்து உன்னை அழகாக நான் அனுப்பி வைப்பேன், நீ கலங்காத அப்படின்னு அந்த இடத்துல வாக்கு அந்த அம்மா கொடுத்து, உடனே அந்த அம்மா வயசான அம்மா, அத்தா நீ வந்துட்டியா, நான் என் உயிர் பிரியிற நேரத்தில் நீ வந்து எனக்கு காட்சி கொடுத்துட்டியா ஆத்தா அப்படின்னு சொன்ன உடனே சொன்ன உடனே அந்த அம்மாவோட உயிர் கண்ணுல பிரியுதுங்க. கண்ணு வழி அந்த உயிர் வெளியேறு.
அப்போ அந்த அம்மா அந்த இடத்துல குருவுங்களை கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அந்த அம்மாவுக்கு தோணலை. அப்போ அந்த அம்மாவுக்கும் குருவுங்களை எப்படி வாங்குறாங்க அப்படின்னா, இறந்த பின்பு அந்த அம்மா கையில் வச்சு இந்த மருமகளுக்கு கொடுக்குற மாதிரி வாங்குறாங்க. அதாவது இந்த நம்ம மேலே இருக்கிற சாமி எப்படி மாறும்? ஒரு சில தெய்வங்கள்லாம் மாறாது. வாகனம் இல்லை அப்படின்னா அதற்குரிய வாகனம் இல்லைன்னா விலகி நின்றுக்கிறோம். இப்போ ஒரு அம்மா இருக்கு, அந்த அம்மா இல்லைன்னா ஒருத்தர் இருக்காரு, அவர் மேலே சாமி வருது, அவரை சுமக்கிற பக்குவத்தில் எந்த ஒரு சாமியானும் இல்லை. அப்போ என்ன ஆகுது தெரியுமா? அந்த சாமி விலகி நின்றுக்கிறோம், பொறுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை அதுவே கணிச்சு வச்சிடும். அப்படியே இல்லாட்டினாலும் அந்த வாகனத்தை பிறப்பெடுத்து வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த வாகனத்தை தொடும். அப்படியெல்லாம் தெய்வங்கள் நடத்தும். அதனால இந்த பதிவுல உடல்ல உயிர் பிரியும் போது சாமி எப்படி மாறும் அப்படின்னா இப்படித்தான். ஒண்ணு குருவுங்குளம், இல்லை அப்படின்னா இது போன்ற ஒரு வாக்கை சொல்லி, எப்படி இன்னொன்று இருக்கு, ஒரு வயசானவர் நல்ல சாமியாடி, அவர் என்ன பண்றாரு, அவங்க வழியில அடுத்து யாரும் அந்த அந்த தெய்வத்தை சுமக்கிற பக்குவத்துல யாருமே இல்லை, எந்த ஒரு பங்காளி இல்லை, மகன் இல்லை, பேரன் இல்லை, யாரும் இல்லை. அப்போ அவர் என்ன பண்றாரு, ஒருத்தர் வர்றாரு, அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட பங்காளி வணங்க வர்றாரு. அப்போ என்ன பண்றாரு, அவர்கிட்ட சொல்றாரு, என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? சரிப்பா, நீ என்னைய நினைச்சு உன் வீட்டில் இருக்கிற கன்னி மூலையில நீ என்னைய நினைச்சு ஒரு வேப்புலையை எடுத்து வச்சு நீ என்னைய நினைச்சு நீ வணங்கி வாப்பா அப்படின்னு வாக்கு சொல்றாரு. அது கூட குருவங்குலையா மாறும். எப்படியே அது கூட குருவங்குலையா மாறும். வாக்கு தாங்க, அருள் வாக்கு தாங்க. சாமி கண்ணு முன்னாடி எல்லாரும் பார்க்குற மாதிரி பிரிஞ்சு போய் இன்னொருத்தரை கட்டி அணைச்சிடாது. அந்த தெய்வம் எடுக்கிற முடிவு தான். குருவுங்குலை கொடுத்தாலும் அந்த சாமி மனசு வச்சாதான் அவங்ககிட்ட போகும். குருவுங்களை கொடுக்குறவங்க, குருவுங்களை வாங்குறவங்க சத்தியத்துக்கும் உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் சுத்தவத்தத்துக்கும் காலத்துக்கு இருந்து வரணும். அந்த தெய்வத்தை கொண்டு செலுத்துற பக்குவத்தில் இருக்கணும். அப்பதான் அந்த சாமி வரும். இல்லைன்னா குருவுங்களை கொடுத்தாலும் அந்த சாமி வராது. அதனால பெரும்பாலும் வந்துடும். ஏன் அப்படின்னா, ஒருத்தவங்க இருக்காங்க, நான் இருக்கேன்னா என் புள்ள என் வீட்டை நான் சுத்தமாக வச்சுக்கிறேன், என் வீட்டை சுத்தமாக வைக்கும்போது என் புள்ள என்னைய பார்ப்பேன்ல, அப்போ அப்பா கரெக்டாக இருக்காரப்பா, நாமளும் அப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்களும் ஒரு சில சுய ஒழுக்கங்களை, நல்ல விஷயங்களை சத்தியத்தின் வழியை கடைப்பிடிப்பாங்க. அதனால குருவுங்களை கொடுத்தாலும் சாமி தானாக மாறிக்கிறோம். அப்படியே வரல, இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, சாமியே வந்து ஒரு கும்பல, எப்பா அவருக்கு சாமி வந்துச்சு, பெரிய சாமி வந்துச்சு, இப்போ அந்த சாமி வரலப்பா, என்ன பண்ணுறது, யாருக்கும் குருவுங்களையும் கொடுக்கல, நாமளும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்த்தோம், யார் மேலேயும் சாமி வரலப்பா, நம்ம சாமியை இறக்கி பார்க்கணும், அழைச்சி பார்க்கணுமப்பா, ஒன்று கோடாங்கிய கூப்பிடு, இல்லைன்னா நம்ம எல்லாரும் நின்று நம்ம பங்காளி எல்லாரும் விரதம் முடிங்க, எல்லா பங்காளியும் கோவிலுக்கு வர சொல்லுவோமப்பா, வச்சு நம்ம சாமியை அழைப்போம், அந்த சாமி யார் மேலே வருதுன்னு பார்ப்போமப்பான்னு என்ன பண்ணுவாங்க, எல்லா பங்காளிகளுக்கும் விரதம் விரதம் பிடிக்க சொல்லுவாங்க. ஐயா இது மாதிரி நம்ம உம்பள ஒரு சாமியாடி பெரிய சாமியாடி இறந்துட்டாரையா, அந்த சாமி இப்போ வரைக்கும் அந்த சாமியோட நிலை என்னன்னு தெரியல, அதை உணர முடியல, அதனால் கும்பல இருக்க எல்லா பங்காளியும் விரதம் முடிங்க, கடுமையாக விரதம் முடிங்க, நம்ம சாமியை அழைக்க போகிறோம். யார் மேலே வந்தாலும் உண்மையாக வந்துச்சுன்னா அந்த சாமியை பரிபூர்ணமாக ஏற்றுக்கிற போகிறோம்ப்பா, அந்த சாமியாடிக்கு தேவையான தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் செய்ய போகிறோம் அப்படின்னு பேரறிவிப்பு விட்டுருவாங்க. எல்லாரும் விரதம் பிடிச்சி வருவாங்க. விரதம் பிடிச்சி எல்லாரும் வந்து நிற்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, ஒன்று ஆடி அளப்பாங்க, இல்லைன்னா பாடி அளப்பாங்க, இல்லைன்னா அந்த தெய்வத்துக்கு உண்டான ஆயுதங்களை வச்சு, அந்த ஆபரணங்களை வச்சு, அந்த படையலை வச்சு, அந்த தழுகையை வச்சு அந்த தெய்வத்தை வர்ணித்து அளப்பாங்க. இல்லை அப்படின்னா இருக்கிற பெரியவங்க எல்லாரும் விபூதி போடுவாங்க. இல்லை அந்த கும்பல இருக்க வேற ஒரு சாமியாடி அவர் மேலே ஒரு சாமி இறக்கி விபூதி போடுவார். அந்த பூசாரி பெருமக்கள் விபூதி போடுவாங்க. சிறு குழந்தைய கூட விபூதி போட விடுவாங்க. இப்படியெல்லாம் ஒன்றொன்னா ஒன்றொன்னா செஞ்சு அந்த சாமியை வர வச்சிருவாங்க. சாமி துடியாக வந்துடும். வந்து முழுசாக நிற்கலான்னாலும், ஏப்பா இதெல்லாம் எனக்கு குறை இருக்குடா, இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணு, நான் ஏன் இவ்வளோ காலம் வரல, இதுதான் காரணம்னு புட்டு புட்டு வச்சிடும். அப்படியே வந்தாலும் அந்த சாமி வந்த உடனே அந்த இடத்துல அந்த தெய்வத்துக்கு தேவையான மச்சக்குறி, அந்த தெய்வத்துக்கு தேவையான அடையாளம், ஒரே ஒரு விஷயந்தாங்க. உண்மையான தெய்வம் வர்ற அந்த சாமியாடிகள் மட்டும்தான் அந்த தெய்வத்துக்கு உரிய ஆயுதத்தை எடுக்க முடியும். நான் வீம்புக்கு போய் நான் எடுத்தாலும் அதற்குரிய கஷ்டம் எனக்கு வந்துடும். யாரையும் அனுமதிக்காதுங்க. இப்போ நான் இருக்கேன்னா என் மேலே ஒரு சாமி வருது அப்படின்னு என்னை மட்டும்தான் அனுமதிக்க, வேற யாரும் அனுமதிக்காது. என்னுடைய தந்தையை கூட அனுமதிக்காது, என்னுடைய தாய், என்னுடைய பிள்ளை அனுமதிக்காது. எனக்கு கொடுத்துரும். எப்படி முழுமையான ஒரு ஒரு அதிகாரத்தை கொடுத்துரும். இந்தரா என்னுடைய ஆயுதம், இந்தடா என்னுடைய ஆபரணம், இந்தரா என்னுடைய அருள்வாக்கு, என் பேரை சொல்லி நாலு பேருக்கு நல்லதை சொல்லலாம், போகலாம், எடுக்கலாம், வரலாம். ஏன்னா என் மேலே சாமி வருது, இந்த தேகத்தை அந்த சாமி தொற்றுச்சு. அப்போ என்னைய விட்டுட்டு வேற யாராவது போய் அந்த ஆயுதத்தை எடுப்பாங்க, சும்மா போய் எடுப்பாங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த ஆயுதம் மு அந்த முழுமையான உருவேற்றமாகி அந்த ஆயுதம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு காட்டு காட்டி விட்டுரும். அப்புறம் அவங்க ஆயுதம் முன்னாடி அவங்க மட்டும் இல்லை, அவங்க கும்பல இருக்க யாரும் போய் தொட மாட்டாங்க. சாதாரண தெய்வ விஷயத்துல விளையாடவே கூடாதுங்க. தெய்வ விஷயத்துல விளையாடவே கூடாது. ஏதோ அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, நம்ம பாட்டுக்கு போய் அந்த ஆயுதத்தை நம்ம எடுத்து தொட்டு ஏறி ஆடணும்னா உண்மையான சக்தி அந்த ஆயுதத்துல அந்த தெய்வத்திட்ட இருந்துச்சுன்னா அதுக்கு அந்த கஷ்டத்தை நாம தான் படுவோம், வேற யாரும் பட மாட்டாங்க. அதனால இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வ விஷயத்துல எப்பயுமே நம்ம மனசுல ஒரு அச்சம் இருக்கணும். தெய்வத்தை சுமக்கணும் ஆடணும்னு நாம் ஆசைப்படுறதை விட அந்த தெய்வத்துக்கு நாம எப்படி உண்மையும் நேர்மையுமா இருக்கோம், அந்த தெய்வத்துக்கு நம்மளால முடிஞ்சதை என்ன செய்யறோம், நம்மளால முடிஞ்ச நல்லதை நம்ம என்னென்ன செய்யறோங்கிற அந்த அடிப்படை குணங்களை பொறுத்து தான் சாமி வரும். சாமி வரணும்னு இல்லை, தெய்வத்தோட அனுகிரகம் அருளாசி அந்த எல்லா வாக்கும் எனக்கு முழுமையா கிடைக்கும். நல்லது கெட்டதை கண்ணுல காட்டி கொடுக்கணும். சாமி ஆடலாட்டினாலும் காட்டி கொடுக்கும். அதனாலதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை உடல் பிரியும் போது அவங்க மேலே இருக்கிற சாமி எப்படி மாறும் அப்படின்னு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.